نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومبشرا برسوله يأتي من بعد اسمه أحمد. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديث الشريف: أنا خاتم النبيين லா நபிய பஅதி, அவு கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். ஸலாத்தும் சலாமும் நம் உயிரின் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் நற்பாக்கியம் நிறைந்த உம்மத்தாரான நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இருபத்தி மூன்று நோன்பும் இருபத்தி நான்காவது தராவி தொழுதுவிட்டு உங்கள் இல்லத்திலே நாம் எல்லாம் இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் நம்முடைய அனைத்து அமல்களையும் கபூல் செய்து தந்தருள் புரிவானாக. ஆமீன். இருபத்தி நான்காவது தராவி தொழுகை ஒருவர் தொழுதார். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், லஹு அர்பஉ வைஷ்ரூன தஅவத்து முஸ்தஜாபா, இருபத்தி நான்கு துவாக்கள் அவருக்கு ஒப்புக்கொள்ளப்படும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். எத்தனையோ விதமான துவாக்கள் நாம் செய்திருப்போம். அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படலாம், அங்கீகரிக்கப்படாமலும் இருக்கலாம். சில நேரத்தில் நேரத்தை பார்த்து அல்லாஹ் கொடுப்பான், சில நேரத்தில் காலதாமதமாக்குவான். எனவே எத்தனையோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான துவாக்கள் செய்திருப்போம். அதில் இன்னைக்கு நாம தராவி தொழுடைய சிறப்பு என்னன்னா, இருபத்தி நாலு துவா உங்களுக்கு ஒப்புக்கொள்ளப்படும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அனைத்து துவாக்களும் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நம்முடைய ஹாஃபிஸா அவர்கள் இதுவரைக்கும் இருபத்தி எட்டு ஜுசு நிறைவு செய்திருக்கிறார்கள். இன்னும் இரண்டு ஜுசு மட்டும் பாக்கி இருக்கிறது. பாக்கி இருக்கிற இரண்டு மூன்று நாட்களில் வியாழக்கிழமையில் முழுமையாக குர்ஆன் நிறைவு செய்யப்படும். இன்றைக்கு ஓதப்பட்ட ஒரு ஆறு அத்தியாயங்கள், ஒரு ஏழு ஏழு சூறாக்கள் முழுமையாக முடிக்கப்பட்டது. சூரத்துல் மும்தஹினா பரிசோதனை செய்தல், சூரத்து சஃப் அணிவகுத்து நிற்குதல், சூரத்துல் ஜும்ஆ வெள்ளிக்கிழமை, சூரத்துல் முனாஃபிகுன் நயவஞ்சகர்கள், சூரத்துல் தஹ்ரீம் ஹராமாக்கப்படுதல் விலக்கப்படுதல், சூரத்துல் தலாக் விவாகரத்து. இப்படி பல சூறாக்களை ஓதி இருபத்தி எட்டாம் ஜுசு நிறைவு செய்யப்பட்டுச்சு. அல்லாஹ் ஓதுதலையும் கேட்குதலையும் கபூல் செய்து தந்தருவானாக. அதிலே சூரத்து சஃப் அணிவகுப்பு என்கிற சூறாவிலே ஒரு ஆயத்து நம்முடைய கவனத்திற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அருமறையாம் திருமறையிலே கூறுகிறான், வமுபஷிரம் பிரசூலிஹி மின் பாதி இஸ்முஹு அஹ்மத். அஹ்மது என்கிற பெயரை கொண்டு சுப செய்தி கூறப்படுகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள் அவருடைய சமூகத்திற்கு நபியாக. அந்த மக்களுக்கு ஏகத்துவத்தை எடுத்து சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், பின்னால் ஒரு சமுதாயத்திற்கு அகமது என்று ஒரு நபி வருவார் என்பதாக அல்லாஹ் சுப செய்தி கூறுகிறான், முன் அறிவிப்பு செய்கிறான் என்பதாக அன்னைக்கே அவங்க காலத்திலே சொன்னாங்க. அதாவது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஹம்மது என்று பெயரும் உண்டு, அகமது என்று பெயர் உண்டு. குர்ஆன்ல முஹம்மது என்று மூணு இடத்துல வருது, அகமது என்று ஒரு இடத்துல வருது, முஹம்மது என்று ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். இப்படி பல சிறப்புகள் இருக்கிறது. நமக்கு பிள்ளைங்கள்லாம் பிறந்தது என்று சொன்னால் சம்மோ பீஸ்மி, என்னுடைய பெயரை நீங்கள் வையுங்கள், அது உங்களுக்கு பரக்கத்தானது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினாங்க. இன்னைக்கு உலகத்திலேயே அதிக பெயர்கள் வைக்கப்பட்டது. புள்ளி விவரம், கணக்கெடுப்பு, ஒட்டுமொத்த உலகத்திலேயும் அதிகமாக பெயர் வைக்கப்பட்ட பேர் எதுனா முஹம்மது என்று புள்ளி விவரம் அவங்க காமிக்கிறாங்க, சர்டிபிகேட்டை கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு முகம்மது வராத பொழுது யாரும் அந்த பேர் அவ்வளோ ஃபேமஸ் இல்லை. முகம்மது வந்த பின்னால், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு வந்த பின்னால் முகம்மது இல்லாத தெருக்களே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களை உயர்த்தி வைத்தார். எனவே ஒவ்வொரு நபிமார்களும் வந்தார்கள். அவர்கள் வருகிற பொழுது பின்னால் ஒரு நபி வருவார் என்று முன்னறிவிப்பு செய்து கொண்டே வந்தார்கள். அவர்கள் வந்தார்கள், நான் உங்களுக்கு ரசூலாக இருக்கிறேன், அந்தந்த கூட்டத்தாருக்கு பின்னால் ஒரு நபி வருவார், அகமது வருவார், முஹம்மது வருவார் என்று முன்னறிவிப்பு முன்னாடியே செய்யப்பட்டது. ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட நபிமார்களும் இருக்கிறாங்க. ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட நபிமார்களும் வந்தாங்க, முன்னறிவிப்பும் செஞ்சாங்க. எனவே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அதற்கு பின்னால் ஒரு ரெண்டு மூணு முன்னறிவிப்பு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க. ஆனா தாவத்து அபி இப்ராஹிம் அல்லாஹ் சொல்லுவாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவாவால தான் நானே வந்தேன்னு சொல்லுவாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஆனா பஷாரத்து பி ஈசா, சல்லாஹ் வந்த பின்னாடி சொல்றாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் சுப செய்தி நான் கூறப்பட்டேன். முன்புள்ள அனைத்து வேதங்கள், தௌராத், இன்ஜீல், ஜபூர், எல்லா வேதங்களிலும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் குறிப்பிட்ட குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்னால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாயகத்திற்கு நாயகத்தை இப்புவியில் இறக்கி மிகப்பெரிய ஒரு அருளாக ஆக்கினான் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. பரக்கத்தானவர்கள் இந்த உம்மத்தை முஹம்மதியாவில் நாம் இருக்கிறோம். அதுதான் மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கை கொள்வது, அவர்கள் மீது மஹப்பத், அன்பு பாசம் வைப்பது, அவர்களை பின்பற்றி வாழ்வது, அவர்கள் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு நடப்பது, அவர்கள் மீது கண்ணிய மரியாதை செய்வது, அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத் ஓதுவது. ஒவ்வொரு முஃமினான ஆண் பெண் மீதும் இந்த ஆறு கடமைகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் செய்ய வேண்டிய கடமையாக இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். முழு மஹப்பத்தை வைக்க வேண்டும். அஹம்மது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் தான். நாளைக்கு மகாமே மஹம்மது குர்ஆன்ல வருது. வமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக வ மகாமம் மஹ்மூதா. குர்ஆன்ல பதினஞ்சாம் வசனத்துல வருது. அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகாமே மஹ்மூத் புகழுக்குரிய இடத்திலிருந்து எழுப்பப்படுவாங்க என்பதாக வருது. அகமது என்று சொன்னால் அதிகமாக புகழுக்குரியவர், முஹம்மது என்று சொன்னால் மீண்டும் மீண்டும் புகழப்படக்கூடியவராக இருந்து கொண்டே இருப்பார் என்பதாக என்னுடைய அர்த்தங்கள் விளக்கங்கள் எல்லாம் பார்க்கிறோம். குர்ஆன்ல முதல் பக்கத்துல பார்க்கிற பொழுது முதல் அட்டையில அல்லாஹ்வுக்கு தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கு. அதே கடைசி பக்கத்துல குர்ஆன் கடைசி பேஜ் அந்த அட்டையில பார்க்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்கு. இங்க அல்லாஹ்வுக்கு வருகிற பொழுது அலிஃப் லாம் சேர்த்து வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிற பொழுது வெறும் அஹ்மது, முஹம்மது, காசிம் இப்படி எல்லா பேரும் வரும். இந்த பேர்கள்லாம் நம்ம வைக்கலாம். பரக்கத்தானது, ரஹ்மத்தானது. இன்னைக்கும் கோடிக்கணக்கான மக்கள் இந்த பெயர்களை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குழந்தை பிறந்த உடனேயே பாங்கு இக்காமத் சொல்லிதான் அந்த முதல் வார்த்தையை குழந்தை கேட்கிறது. நாளை வளர்ந்த பின்னு ஆளாகி திருப்பி வஃபாத்தாகி கபரில் அடக்கப்படுகிற பொழுதும் அண்ணனும் பெருமானா ஸல்லல்லாஹு போட்டோ காமிக்கப்படும். இன்னக்கும் துப்தரூன ஃபீ குபூரிஹிம், உங்களுடைய கபர்களிலே நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். ஒரு போட்டோ, மா ஹாதா தக்கூனு ஹாதர் ரஜுல் ஹக்கி ஹாதர் ரஜுல், இந்த மனிதரை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம சல்லாஹ் பார்த்ததே இல்லை. கபர்ல காட்டப்படும். மூணு கேள்விக்கு பின்னாடி உன்னுடைய ரப்பு யாரு, உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய நபி யாரு, இதற்கெல்லாம் பதில் சொன்ன பின்னாடி அங்கே போட்டோ காமிக்கப்படும். ஒவ்வொரு கபர்களிலுமே நம்ம சொல்வோம் ஹாதா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நம்ம பதில் சொல்லணும். எனவே சொன்ன பின்னாடி தான் கேள்வி கணக்கு, சொர்க்கம் நரகம் எல்லாம் இருக்கிறது. அப்பேற்பட்ட முஹம்மது அஹம்மது இந்த பெயர் மிகவும் பாக்கியமானது. இன்னைக்கு என்னன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கலிமா சொல்லி நம்ம ஏற்றுக்கொண்டோம். அல்லாஹ்வுடைய அனைத்து சிஃபத்துகளையும் சொல்லி நம்ம அந்த ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அதற்கு பின்னால் முஹம்மது ரசூலுல்லாஹ் அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக நாம் ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்வது மட்டுமல்லாமல் இறுதி தூதராக நாம் ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லுவோம். ஏன்னா அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அன காத்தமுன் நபியின், நான் இறுதி நபி, முத்திரையிடப்பட்ட இறுதி நபியாக இருக்கிறேன். லா நபிய பாதி, எனக்கு பின்னால் எந்த நபியும் இல்லை என்பதாக பார்க்கிறோம். இன்னைக்கு நிறைய பேர் நான் தான் நபின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அல்லாஹ் காப்பாற்றணும்.
இந்த பஞ்சாப்ல மிர்சா குலாம் காதியானின்னு சொல்லி சில குரூப்பே இருக்கு. நிறைய பேர் பிரிஞ்சுட்டான் இன்னைக்கு. அவனுக்கும் தனியா குர்ஆன் இருக்கு, அவனுக்கும் தனியா கொள்கை இருக்கு, அவனுக்கும் தனியா அமைப்பு இருக்கு. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். எவெல்லாம் நான் தான் நபி நபின்னு சொன்னாலும் அவன் இன்னைக்கு உயிரோட இல்லை. நல்லா விளங்கிக்கிறோம். அதனால பெருமானா சொல்லாது சொல்றாங்க, ஆனா காத்தமுன் நபியின், நான் தான் இறுதி முத்திரையிடப்பட்ட இறுதி நபி, நான் நபிய பாதி, எனக்கு பின்னால் யாரும் நபி இல்லைன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நிறைய பேரு அந்தந்த நூற்றாண்டுக்கு ஏற்றார் போல் நான் தான் நபி நபின்னு சொல்லிட்டு வராங்க. எனக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹி கொண்டு வரவங்க சொல்றாங்க. அல்லாஹ் அக்பர். அப்போ இந்த விஷயங்கள்லாம் நீங்க விளங்கணும். கொள்கை ரீதியா, மார்க்க ரீதியா, அகீதால தான் நீங்க நிறைய பேர் பிரியுது. இஸ்லாமிய அமைப்புகள் மட்டுமே நூற்றுக்கு மேலாக இருக்கிறது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அத்தனை பேரும் கொள்கையில தான் பிரிஞ்சு போறாங்க. எனவே அவன் இந்துக்கள் மாற்று மதத்தான் தான் பேசுவான். பாய், நீங்க இத்தனை அமைப்பினர் இருக்கீங்க, நீங்களாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு அணியில சஃப அணி வகுப்புன்னு அல்லாஹ் சூறாவே இறக்கியிருக்கானே, அந்த அணியில மட்டும் நம்ம நின்றோம்னா இன்னைக்கு நம்மளாம் மற்ற யார் யாரெல்லாம் நமக்கு துன்பம் தருகிறார்களோ, புதிது புதிதாக சட்டம் இயற்றுகிறார்களோ, சிறுபான்மையினரை மீண்டும் மீண்டும் துன்புறுத்துகிறார்களோ, அவர்கள்லாம் ஒண்ணுமே இல்லை, நீங்க முதல்ல ஒற்றுமையா இருங்கன்னு சொல்லி மாற்று மதத்தை நமக்கு அட்வைஸ் பண்றான். அப்போ இங்க எல்லாமே பிரிந்தது கொள்கையில தான். சில பேர் குர்ஆன் மட்டும் பின்பற்றுவாங்க, சில பேர் நபியே இல்லைன்றான், சில பேர் நான் தான் நபின்றான், சில பேர் சஹாபாவே இல்லைன்றான், சல்லல்லாஹு நபி தோழர்களே இல்லைன்றான், என்னுடைய அறிவுக்கு இது ஒத்து வரலன்றான். இப்படி நிறைய செய்திகள்ல நிறைய பேர் பிரிஞ்சு போனாங்க. மார்க்கத்தை விலை பேசினார்கள், விற்றார்கள். இன்னைக்கு யாருமே உயிரோடு இல்லை. சில பேர் மிதப்பிலே இருப்பான், தொழுகைக்கு வரமாட்டான், மார்க்கத்தை பற்றி பேசுவார்கள், பிரெயின் வாஷ் தான் பண்ணுவாங்க. ஆனா அவங்க முதல்ல ஒழுங்கா இருக்காங்க அவங்கள பார்க்கணும். நல்லா காப்பாற்ற வேண்டும். மார்க்க சட்டங்களை கொள்கைகளை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் தான் நமக்கு சொர்க்கம் நரகம் இருக்கிறது. எனவே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பிலிருந்து மௌத்தாய கபரில் அடக்கம் செய்யப்பட்டு நாளை ஷஃபாஅத் என்கிற அவர்களுடைய பரிந்துரையின் மூலமாகத்தான் சொர்க்கம் செல்ல முடியும் என்பதாக ஹதீஸ்கள் நாம் பார்க்கிறோம். லிவாவுல் ஹம்து, நாளைக்கு ஒரு புகழுக்குரிய கொடியும் காட்டப்படும். மகாமே மஹமூத், புகழுக்குரிய இட இடத்திலிருந்து அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுப்பப்படுவாங்க என்பது புரிந்தெல்லாம் இருக்கிறது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நபிமார்கள் உடலை எந்த மண்ணும் திங்காது, அவங்க கபர்ல ஹயாத்தோட இருப்பாங்க என்பதெல்லாம் நிறைய செய்திகளை நாயம் ஸல்லல்லாஹு குறித்து பேசிக்கொண்டே போகலாம். எனவே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதில் எந்த விதமான கருத்து வேறுபாடு வரக்கூடாது. அவர்கள் மீது மஹப்பத் வைக்க வேண்டும். அவர் உத்தரவுக்கு கண்ணியத்தை கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். சலவாத் ஓத வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையிலே எந்த நபிமார்களை கூப்பிடுகிற பொழுதும் யா ஈசா, யா மூசா, ஓ ஈசாவே, ஓ மூசாவே அப்படிதான் சொல்லுவான். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுகிற பொழுது அல்லாஹ்வே இங்க கண்ணியத்தை தருகிறான் பாருங்க. யா ஐயோ அர் ரசூல், யா ஐயோ அர் நபி, யா முஹம்மது என்று எந்த இடத்துலையும் கூப்பிட்டது கிடையாது, குர்ஆன்ல எங்கேயுமே கிடையாது. எனவே அந்த அளவுக்கு ரப்பு தாலாவே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியம் வைத்திருக்கிறான்னு சொன்னா நம்ம எந்த அளவுக்கு மஹப்பத் வைக்க வேண்டும், அவர்களை பின்பற்றி வாழ வேண்டும் என்பதை சிந்தித்து உணர வேண்டும். கொள் கொள்கை விஷயங்கள் தெளிவாக நாம் இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அருள்பாலிப்பானாக. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் பிடித்து சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل وسلم على سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم اعتق رقابنا من النار، وادخلنا الجنة مع الأبرار. ربنا تقبل منا صلاتنا وصيامنا وصدقتنا وزكاتنا وأعمالنا وتراويحنا إنك أنت السميع العليم. وتب علينا وارحمنا إنك أنت التواب الرحيم. رب ارحمهما كما ربونا صغارا بحق سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم.